Hello friends, welcome to traditional foods. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டேஸ்டியான மட்டன் தம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே அளவுலேயே எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட்டு கடை பிரியாணி அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பாய் வீட்டு பிரியாணி, அப்புறம் கல்யாண பந்தி, இதில் எல்லாம் மசாலா வந்து அவங்களே அரைச்சி செய்வாங்க. அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட அந்த மசாலா இதெல்லாம் நீங்கள் அரைச்சது இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ரெடிமேட் மசாலாவே போடுங்க, அதுவும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். பிரியாணி வந்து எந்த பிரியாணியாக இருந்தாலும் குக்கரில் வைக்கிறதோட இந்த மாதிரி தம் பிரியாணியாக வச்சா டேஸ்ட்டு அந்த குக்கரில் வைக்கிறத விட இந்த தம் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நம்ம பிரியாணியை எந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்றத விட எந்தெந்த பொருள் எந்த அளவில் போடுறோம் அப்படின்றது தான் இம்பார்ட்டண்ட். நீங்கள் இப்போ நான் போட்டிருக்கிற அளவுலேயே செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். நான் 1.5 கிலோ கறி பிரியாணி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் 1.5 கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கிறேன் பாருங்கள். இந்த கிளாஸ் வந்து நம்ம டீ கிளாஸோட கொஞ்சம் பெரிய கிளாஸாகவே இருக்கும். அதில் 1.5 கிளாஸ் வெங்காயம் சின்ன வெங்காயமாக உரித்து வச்சுருக்கிறேன். பூண்டு இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இஞ்சி அந்த பூண்டு அளவுக்கே தான் இருக்கணும். மட்டனை பொறுத்த அளவுக்கு இஞ்சி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறதே நல்லது. அதனால் இஞ்சியும் அதே அளவு போட்டிருக்கேன். மல்லி புதினா ஒரு கட்டு எடுத்திருக்கேன். புதினா வந்து கொஞ்சம் பாதிக்கும் கொஞ்சம் கம்மியாக, மல்லி கொஞ்சம் அதிகமாக. இந்த இஞ்சி பூண்டோட இந்த மல்லி புதினாவுடைய தண்டையும் போட்டுங்க, போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இலை இல்லாமல் இந்த தண்டாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. புதினாவில் வந்து பெரிய தண்டெல்லாம் எடுத்துருங்க, சின்ன தண்டாக இருக்கிறத மட்டும் அதோடு போட்டு அரைச்சிக்கோங்க. பெரிய தண்டெல்லாம் போட்டால் ஒரு மாதிரி இருக்கும். மல்லி இலையை மட்டும் வச்சுட்டு எல்லா தண்டையும் அதோடு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த இலையை தாளிக்க வச்சுக்கிருவோம். நம்ம அரைக்கிறது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு பட்டை, 3 கிராம்பு போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு அந்த சாப்பாட்டில் ஸ்மெல்லு வரும். நீங்கள் உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது அப்படின்னா அந்த பட்டை கிராம்பு போட வேண்டாம். இதோட அந்த மல்லி புதினா தண்டையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கரலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 4 பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு உரப்பு அதிகம் வேணும்னா பச்சை மிளகா இன்னும் 2 சேர்த்து போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 10 தக்காளி இதே சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன், நீல வாக்கிலேயே தான். இந்த தக்காளி வந்து 3/4 கிலோ அளவுக்கு இருக்கும். மல்லி புதினா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சது. 4 ஏலக்காய், அரை டேபிள் ஸ்பூன் கிராம்பு, 3 அன்னாச்சிப்பூ, 1.5 ஸ்பூன் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் கிஸ்மிஸ் பழம் கூட எடுத்துக்கலாம்.
4 பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, பிரியாணி இலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த கிராம்பு, பட்டை இது வந்து அளவோடையே எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சாப்பாடில் அதோட ஸ்மெல்லு வரும். அதுக்காக உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்கலைன்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. பிரியாணி பொடி வந்து இந்த அதே கிளாஸ்லேயேவும் ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு உரப்பு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக கொஞ்சம் ஒரு கிளாஸ்க்கு அதிகமாக எடுத்துக்கோங்க. தயிர் 2 பாக்கெட் எடுத்திருக்கேன். அரிசி 3/4 படி அரிசி எடுத்திருக்கிறேன். படி பெரிய படியில் 3/4 படி அரிசி எடுத்திருக்கிறேன். இந்த அரிசியை வந்து எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு முன்னாலேயே எடுத்து ஊற போட்டுருங்க. ஊற வச்சாதான் நல்லாயிருக்கும் சாப்பாடுக்கு. மட்டன் வந்து 1.5 கிலோ எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கிறலாம். சாப்பாடு வந்து கிண்டுறதுக்கு அகலமாக இருக்கணும். அதுக்காக பெரிய ஒரு பாத்திரமாக எடுத்திருக்கேன். இதில் 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயிலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பட்டை கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருந்ததை இதில் போட்டுக்கிறலாம். பட்டை கிராம்பு வந்து சாப்பாட்டில் ஸ்மெல்லு வந்து அதிகமாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பட்டை கிராம்பு வந்து நான் சொன்ன அளவோடு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இந்த பட்டை கிராம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரையும் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி வச்சதை இதோடு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து ஸ்மெல்லு நல்லா போகிற வரையும், நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா மல்லி புதினா இதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. மல்லி புதினா வந்து கரிஞ்சிராமல் வதக்கிக்கோங்க. மல்லி புதினா அந்த பச்சையாக இருக்கிறது அந்த பச்சை வாசனை மாறுற வரைக்கும் வதக்குனா போதும். ரொம்ப கருகிராமல் வதக்கிக்கோங்க. இந்த மல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட தக்காளி சேர்த்து போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. நம்ம வதக்கும் போது வந்து தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீ வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அடியில் அடி பிடிச்சிரும். அதனால் தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. உப்பு வந்து ஒரு கை போட்டிருக்கேன். நம்ம கை ஃபுல்லாக பிடிக்கிற வரையும், உள்ளங்கை அளவுக்கு பிடிக்கிற வரையும் ஒரு கை போட்டிருக்கேன். ஒரு ஃபேமஸான டைலாக் வந்து உப்பு தேவையான அளவு அப்படின்னுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, ஒருத்தவங்க சாப்பாட்டில் உப்பு அதிகமாக சேர்ப்பாங்க, ஒருத்தவங்க கம்மியாக சேர்ப்பாங்க. அதனால தான் அவங்க தேவையான அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போடுற அளவில் உப்பு நீங்கள் சேர்த்து பாருங்கள். நார்மலாக சாப்பிட்ற அளவுக்கு வந்து இந்த உப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் உப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நான் போடுறதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இதோட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போது நான் போட்டிருக்கிற அளவு வந்து உப்பு நார்மலாக சாப்பிட்ற அளவுங்களுக்கு வந்து இந்த உப்பு கரெக்டான அளவாக இருக்கும். நம்ம உப்பு முதைய போட்டு வதக்கிறது வந்து நம்ம தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நம்ம முதைய போடுறதுனால சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஃபஸ்ட்டே போட்டுக்கிறலாம். இந்த தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பிரியாணி மசாலாவை இதோடு சேர்த்து நல்லா அடி வரையும் கிண்டி விட்டுக்கோங்க. அடி விடாமல் கிண்டுங்க, அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த பிரியாணியோட ஸ்மெல்லு வந்து அடி பிடிச்ச வாசனை தான் வரும். அதனால் அடி விடாமல் கிண்டிக்கோங்க. இந்த மசாலா பச்சை வாசனை மாறினதுக்கப்புறம் கறி கழுவுன கறியை எடுத்து இதோடு சேர்த்துக்கோங்க. அடி விடாமல் கிண்டணும். தீயை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த கறி எல்லாத்தையும் இதோடு சேர்த்து நல்லா அடி வரையும் கிண்டி விடுங்க. கறியில் வந்து உப்பு மசாலா எல்லாம் பிடிச்சி வேகணும். அதனால் தண்ணி நிறைய ஊற்றிடாமல் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் மட்டும் ஊற்றி நல்லா அடி வரையும் கிண்டி விட்டுக்கோங்க. இதோட நம்ம தயிர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தயிரையும் இதோட சேர்த்து எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். அப்பப்போ அடியில் வந்து நம்ம கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். 2 தயிரையும் இதோட ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா அடி வரையும் நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. அரிசி வந்து 3/4 படி எடுத்திருந்தேன். அது வந்து இந்த கிளாஸில் 3 கிளாஸ் அளவுக்கு எடுத்தேன். இப்போது தண்ணி வந்து இதே கிளாஸில் தான் நம்ம அளந்து எடுக்கணும். நம்ம எதில் அரிசி எடுத்தோமோ அதே அளவில் தான் நம்ம தண்ணியும் எடுக்கணும். 3 கிளாஸ் அளவுக்கு நான் அந்த அரிசி எடுத்தேன். அதில் 9 கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கிறலாம். நான் போட்டிருக்கிறது வந்து பொன்னி அரிசி. இதே பாஸ்மதி ரைஸாக இருந்துச்சுன்னா அது வந்து கரெக்டாக 2 கிளாஸ் தான் பிடிக்கும். நம்ம ஒரு கிளாஸ் அரிசி போட்டோம்னா 2 கிளாஸ் தண்ணி பிடிக்கும். இதே பொன்னி அரிசியாக இருந்ததுன்னா ஒரு ஒரு அரிசி வந்து 2 கிளாஸ்க்கும் அதிகமாக தண்ணி பிடிச்சி வேகும். அதனால் நான் இந்த அரிசி வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பிடிச்சி வேகும். அதனால் 10 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசி வந்து எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு அந்த அரிசிக்கு ஏற்ப நீங்கள் 2 கிளாஸ் இல்லைன்னா அதுக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்த இந்த 10 கிளாஸ் தண்ணியில் பாதி தண்ணியை இப்போ ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இந்த கறி வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கிறலாம். கறி நல்லா வெந்துருச்சு அப்படின்னா ஃபுல்லாக எல்லா தண்ணியும் ஊற்றிட்டு அரிசியை போடலாம். கறி கொஞ்சம் வேகாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பாதி தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு கறி நல்லா வேக விட்டுக்கோங்க. கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா மீதி தண்ணியை ஊற்றிட்டு அரிசியை இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்குறேன் கறி வந்து வெந்திருக்குது. கறி நல்லா வெந்ததுனால இந்த அரிசியும் இதோடு இப்போ சேர்த்து போட போகிறேன். தண்ணி எல்லா தண்ணியுமே இப்போ ஊற்றியாச்சு. நல்லா கொதி வர மாதிரி இருக்கும்போது அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதோடு சேர்த்துக்கிறலாம். தண்ணி அரிசியில் வந்து இருந்துச்சுன்னா நம்ம சாப்பாடில் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிரும். அதனால் நம்ம இந்த அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிச்சிட்டு அப்புறமா இதோடு போட்டுக்கிறலாம். அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஒரு கை அளவுக்கு உப்பு போட்டுட்டோம். அதனால் இப்போது அரை கை உப்பு போட்டுக்கிறலாம். அரை கை உப்பு போட்டு அடிவரையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. நம்ம அரிசி போட்டுட்டாலே அரிசி போட்ட உடனே தீயை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம அடியில் வந்து அப்பப்போ கிண்டிக்கு விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம மூடி போட்டு மூடினாலும் அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கிறணும். கிண்டி விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். உப்பு போட்டு நல்லா அடி வரையும் கிண்டி கிண்டி விட்டு மூடி வேக வச்சாச்சு. இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. நல்லா வற்றினதுக்கப்புறம் நெய் 50 ml ஊற்றி அடிவரையும் நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். இந்த நெய் இப்படியே சேர்க்காம கிஸ்மிஸ் முந்திரி இதோடு சேர்த்து நல்லா நெய்யோடு வறுத்து இதோடு ஊற்றி கூட நல்லா அடிவரி கிண்டலாம். ஆனால் நம்ம வந்து முந்திரி வந்து முதைய போட்டுட்டோம், கிஸ்மிஸ் பழம் போடலை. கிஸ்மிஸ் பழம் உங்களுக்கு போடணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சுன்னா முந்திரி கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு இப்போது லாஸ்ட்டில் முந்திரியும் கிஸ்மிஸ் பழமும் இந்த நெய்யோடு சேர்த்து வறுத்து லாஸ்ட்டாக நீங்கள் போட்டு நல்லா அடிவரையும் கிண்டி இந்த மாதிரி ஃபுல்லாக பரத்தி வச்சுக்கோங்க. பரத்தி நல்லா அமுக்கி வச்சுட்டு ஒரு மூடி நல்லா மூடியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடியை போட்டு மூடிட்டு தோசைக்கல் இல்லைன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடான தண்ணியாக எடுத்து அந்த மூடி மேலே நல்லா வெயிட்டாக தூக்கி வச்சுருங்க. அப்போ தான் அந்த தம்மில் நல்லா வேகும். இல்லைன்னா சோறு வந்து அரிசி அரிசியாக இருக்கும். நல்லா ஹீட்டாக வெயிட்டானதாக மேலே தூக்கி வச்சுருங்க. இதே நீங்கள் விறகு அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா அந்த அடியில் அந்த அடுப்பில் இருக்கிற கங்கு மேலே அள்ளி போட்டு வச்சுருங்க. அப்போது வந்து அந்த சாப்பாடில் அரிசி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கறி சோறு எல்லாமே நல்லா வெந்திருக்கும். தம்லேயே ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடை எடுத்து சர்வ் பண்ணுங்கள். நம்ம இந்த சாப்பாடு எடுக்கும்போது மேலே வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மேலேப்பில் இருக்கிறத மட்டும் சைடில் எடுத்து விட்டுட்டு நீங்கள் இந்த சாப்பாடு எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி இதே அளவோடு நீங்கள் சாப்பாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டு அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இனிமேல் நீங்களும் இதே மாதிரி ஈஸியாக வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். இனி கடைக்கு போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஒரு முறை இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் ஆல்ன்றது கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.